இப்படி annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தி பாஜகவுக்கு விழ வேண்டிய ஓட்டெல்லாம் இப்ப தவெகவுக்கு விழ போதேப்பா. இப்படி வந்து நான் சொல்லலைங்க, rangaraj pandey அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாண்டே அவர்கள் இப்ப ரீசெண்டா கொடுத்த ஒரு இன்டர்வியூல தவெகவோட ஓட்ஷேரை பத்தி வந்து பேசியிருந்தாருங்க. தவெக வந்து 12% வாக்குகள் வரைக்கும் வாங்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா விஜய் அவர்கள் வந்து தமிழக அரசியல்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவாருன்னு தெரியும். நாங்க என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஓட்டையும் திமுகவோட ஓட்டையும் தான் அதிகமா வாங்குவாரு அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமா தவெக பாஜக கிட்ட இருந்தும் நிறைய வாக்குகளை வந்து பிரிக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னவா நான் பாக்குறேன் அப்படின்னா, annamalai அவர்களோட மாற்றம் தானோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தோணுது. ஏன்னா annamalai அவர்கள் இருக்கும்போது நிறைய யங்ஸ்டர்ஸ், மாற்றத்தை விரும்புற யங்ஸ்டர்ஸ் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, திமுகவுக்கும் ஓட்டு போட விரும்ப மாட்டாங்க, அதிமுகவுக்கும் ஓட்டு போட விரும்ப மாட்டாங்க. ஒரு மாற்றம் வேணும் அப்படின்றதுக்காண்டி annamalai அவர்கள்னால பாஜகவுக்கு ஓட்டு வந்து போடுவாங்க. ஆனா இப்ப annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினோடனே அந்த மாற்றத்தை விரும்புறவங்க தவெக கட்சிக்கு ஓட்டு போட விரும்புறாங்களோன்னு தோணுது. இதனாலதான் தவெக 12% வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இது மாதிரி பாண்டே அவர்கள் வந்து சொல்லியிருக்காருங்க. இப்ப பாண்டே அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போதுதான் ஆச்சரியமா வந்திருக்குங்க. annamalai அவர்கள் மாற்றத்தினால அப்படியே வாக்குகள் வந்து தவெகவுக்கு ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்கா, என்னப்பா இவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி இதை கேட்கும் போது ஆச்சரியமா தான் வந்திருக்கு. ஆனா என்னதான் பாண்டே அவர்கள் சொல்றதை கேட்கும் போது நமக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்தாலும் இதுதான் 100% உண்மை அப்படின்னு வந்து சொல்லணுங்க. ஏன்னா மேக்சிமம் யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, எப்பயுமே ஓட்டு போடும்போது ஒரு புது கட்சிக்கு வந்து ஓட்டு போடணும், ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு தான் வந்து நினைப்பாங்க. அந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைச்சவங்க யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணாங்க, annamalai அவர்கள் பேச்சை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் இவர் நல்லா அரசியல் பண்றாரு, annamalai அவர்களுக்காண்டி பாஜகவுக்கு வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேரு பாஜகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா இப்ப annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினவுடனே அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. நாங்களே இவ்வளவு நாள் உங்களுக்கு ஓட்டு போட்டோம்னா இதுக்கு காரணமே annamalai அவர்கள் தான். அப்பேற்பட்ட annamalai அவர்களை நீங்க தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினா நாங்க வந்து சும்மா விடுவோமா, அதனால நாங்களும் மாற்றத்தை தேடி போவோம் அப்படின்னு சொல்லிதான் இப்ப வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து தவெகவுக்கு வாக்களிக்க விரும்புறாங்களோன்னு நமக்கு வந்து தோணுதுங்க. ஆனா உண்மையிலே இதை பாஜக கொஞ்சம் கவனமா வந்து பாக்கணுங்க. ஏன்னா annamalai அவர்கள் இருந்த வரைக்கும் தமிழகத்துல பாஜகவோட பிரசன்ஸ் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் அவர்கள் வந்து தமிழகத்துக்கு வந்து இங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷன்லாம் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்து தமிழக அரசியல்ல ஒரு பேசு பொருளாவே மாறலங்க. இதே இந்த இடத்துல annamalai அவர்கள் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் பேசு பொருளா மாறி இருக்கும். அவர் எந்த ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், எப்படி வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்றது வந்து அவருக்கு கரெக்டா வந்து தெரிஞ்சிருக்கும். இப்ப annamalai அவர்கள் இல்லாதனால இப்ப பாஜகவே தமிழகத்துல அப்படியே சைலண்ட் மோடுக்கு வந்து போயிருச்சுங்க. அதனால பாஜக திரும்ப பழைய ஃபார்முக்கு வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் annamalai அவர்கள் வந்து பழைய ஃபார்முக்கு வரணும். அவர் தலைவரா இருக்கிறதோ இல்ல வந்து சாதாரண தொண்டனா இருக்கிறதோ பிரச்சனை இல்லை. ஆனா annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் குரல் கொடுத்து தமிழக அரசை கதற விட்டாரோ அதே மாதிரி பொலிட்டிக்ஸ்ல இன்னும் ஆக்டிவா வந்து இறங்கணும். அந்த மாதிரி இறங்கினா மட்டும்தான் தமிழகத்துல பாஜக பழைய நிலைமைக்கு வந்து வரும். அப்படி annamalai அவர்கள் வந்து பழைய மாதிரி இல்லாம இதே மாதிரி சைலண்ட் மோட்ல இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், 2024 தேர்தல்ல கஷ்டப்பட்டு அவங்க இவ்வளவு வாக்குகளை வாங்கினாங்க பாத்தீங்களா, அது எல்லாமே வேஸ்டா போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.